அத்தியாயம்னா படிக்கிறது. யாருக்காக நம்ம படிக்கிறோம்? அப்போ வந்து நம்ம தியானம் பண்றோமே, இது போருமே, எதுக்கு நம்ம வந்து ஞானமெல்லாம் வேணுமா நமக்குன்னா, ஞானம் இருந்தாதால் அந்த பதினெட்டு கொள்கைகளும் நீங்க படிச்சு வாழ்க்கையிலோ முன்னேற முடியும். முதல்ல வந்து எஸ்ன்னு சொல்லிட்டேன், ஐயோ எப்படிடா இது நம்மளால பண்ண முடியும்? ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நம்ம பர்த்டேக்கு வந்து ஒரு ஒரு ஹோட்டலுக்கு போனாலே வந்து ஒரு ஈஸியாக ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் நம்ம செலவழிக்கிறோம். அதே இந்த புத்தகம் கையில் இருக்குன்னா நமக்கு எங்கெல்லாம் ஞானம் இருக்கிறதோ அங்கே எல்லாமே நம்ம தேடி போகணும். வீட்டில் உட்காந்தா எதுவுமே கிடைக்காது. அத்தியாயம்னா படிக்கிறது. யாருக்காக நம்ம படிக்கிறோம்? யாருக்காக நம்ம வந்து அந்த ஞானத்தை பெறணும்? நமக்காக நம்ம வந்து அந்த ஸ்வா அத்தியாயம் நம்ம பண்ணணும். அப்போ வந்து நம்ம தியானம் பண்றோமே, இது போருமே, எதுக்கு நம்ம வந்து ஞானமெல்லாம் வேணுமா நமக்குன்னா, ஞானம் இருந்தாதால் நம்ம வந்து வளர்ச்சி அடைய முடியும். என்னன்னா நான் கூட ஒரு பத்து வருஷம் சும்மா உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டே இருந்தேன். ஆனா என்னோட வளர்ச்சி தியானத்துல இருந்தது, ஆனா ஞானத்துல என்னோட வளர்ச்சி இல்லை. எப்ப என்னோட ஞானத்துல வளர்ச்சி அடைஞ்சேன்னா, புத்தகங்கள் படிக்கும் பொழுதும் நான் சொல்லி கொடுக்கும் பொழுதும் நான் வந்து அந்த ஞானத்தை அடைஞ்சேன். நம்ம சரி சுவாத்தியாயம் பண்றோம், ஆ நான் படிச்சுட்டேன்னா அது நமக்கு புரிஞ்சுதா இல்லையா, நம்ம யாருக்காவது சொல்லணும். அதனால நம்ம கண்டிப்பாக சுவாத்தியாயம் புத்தகங்கள் படிக்கணும். நம்ம ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா இன்ஜினியர் புத்தகங்கள் நம்ம படிக்கிறோம். டாக்டர் ஆகணும்னா டாக்டருக்காக புத்தகங்கள் நம்ம படிக்கிறோம். ஆனால் நம்ம இப்போ வந்து ஆன்மீகத்தில் நமக்கு வளர்ச்சி வேணும். வளர்ச்சி வரலையே வரலையேன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தா அது வளர்ச்சி வராது. வளர்ச்சி எப்போ வரும்? இந்த மாதிரி தியான மகா யக்னத்துல வரும் பொழுது எத்தனை புக்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க பாருங்க, அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம படிக்கணும். இப்போ நம்ம எதுக்கு தியான பிரபஞ்சம் படிக்கணும்? தியான ப பிரபஞ்சத்திலோ நமக்கு பதினெட்டு கொள்கைகள் இருக்கும். பதினெட்டு கொள்கைகள். ஆனால் இந்த ஸ்கூல்ல புத்தகம்ல இம்பார்ட்டன்ட் பதினெட்டு கொள்கைகள்ன்றது. நம்ம அது ஒன்றொன்னா படிச்சுட்டு நம்ம அது செய்கிறோமா இல்லையா, டெய்லி அந்த கொள்கைகள் வந்து நம்ம படிக்கணும். எங்கே படிக்கிறது? நமக்கு புக் இல்லை, எங்கே கேட்கணும்? யூடியூப்ல நம்ம தேடணும், இல்லாட்டி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கணும் யூடியூப்ல, ஆ இதில் வந்து கொள்கைகள் இருக்குன்னு. ஆனால் நம்ம லீஜராக உட்காந்துருக்கோம், செல்ஃபோனில் சார்ஜ் முடிஞ்சிருச்சு, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? புக்கு நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். புக்கில் வந்து அந்த பதினெட்டு கொள்கைகள் இருக்கும். அந்த பதினெட்டு கொள்கைகளில் நம்ம எது எது நம்ம செய்கிறோம், எது எது செய்யலை அன்றது ரொம்ப முக்கியமானது.
அந்த பதினெட்டு கொள்கைகளும் நீங்க படிச்சு வாழ்க்கையில முன்னேற முடியும். அது என்ன பதினெட்டு கொள்கைகள் யாருக்கு தெரியாது. அதனால அந்த புக்கை எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா அந்த பதினெட்டு கொள்கைகளும் நம்மனால வாழ்க்கையில நடைமுறை வாழ்க்கையில நம்ம கொண்டு வரணும். நான் கூட பதினேழு முடி முடிச்சிட்டேன், பதினெட்டாவது நான் முடிக்கவே இல்லை. பதினெட்டாவது வந்து நம்ம புத்தகங்கள் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்சஸ் அதில் எழுதணும், எழுதிட்டு புக்கு ரிலீஸ் பண்ணணும். ஒரு நாள் வந்து நான் ஜூம் செஷனில் கிளாஸ் எடுத்துகிட்டே இருந்தேன், பதினெட்டு கொள்கைகள். அப்போ வந்து என்னடா நம்ம பதினேழு தானே முடிச்சிருக்கோம், பதினெட்டாவது எழுதி வச்சிருக்கேன், ஆனால் அது பிரிண்ட் பண்ணவே இல்லை. சரி, நம்ம எப்படி பதினெட்டாவது கொள்கைகள் வந்து கம்ப்ளீட் பண்ணோம்? சரி, அது பார்த்த உடனே அந்த கிளாஸில் சரி நான் இது வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் முடிச்சுட்டு அந்த உங்களுக்கெல்லாம் தெலுங்கு தெரிஞ்சவங்க வந்து தியான ஸ்வரூபம்னு இருக்கு புக்கு, ஸ்டாலில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது கண்டிப்பாக வந்து தமிழில் கூட டிரான்ஸ்லேஷன் பண்ணி வெளியில் வரும், நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த பதினெட்டு கொள்கை என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், எங்கள் அம்மா அப்பா எப்படி தியானத்தில் வந்தாங்க, அவங்க மூலமாக நான் வந்திருக்கேன், இது எல்லாமே அந்த புத்தகத்தில் இருக்கு. அப்போ வந்து நினச்சேன், அப்பாடா நம்ம வந்து பதினெட்டு கொள்கைகள் வந்து நான் முடிச்சிட்டேன். அப்போ வந்து நான் இந்த ஸ்கூலில் வந்து நானும் பாஸ் ஆயிட்டேன். எல்லாருமே பாஸ் ஆகணும், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் இந்த ஆன்மீகத்தில் அந்த பதினெட்டு கொள்கைகள் டெய்லி படித்தா நம்ம அதை செய்கிறோமா இல்லையா? சரி, ஓகே, நம்ம டிஎன்ஏன்னு சொல்லி புக்கு வருது, ஆத்மா எனவன்னு சொல்லி ஒரு புக்கு வருது. அந்த புக்கு எல்லாமே சில பேர் வந்து ஐயோ இவ்வளோ பணம் இருக்கே வாங்க முடியலையேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே வந்து சில புக்ஸ் ஃப்ரீயாக கூட கொடுக்குறாங்க. அதுதான் பிஎஸ்எஸ்எம் நவவித தர்மங்கள்னு சொல்லி மேடம் எல்லாருக்குமே அது டொனேஷன் கொடுத்தவங்களுக்கெல்லாம் புக்கு கொடுத்தாங்க. அது எல்லாமே இந்த தியான பிரபஞ்சத்தில் நாங்கள் எடுத்துட்டு வருவோம். சில பேர் வந்து ஐயோ அவர் ஓஷோ எழுதின புக்கில் வந்து நான் படிக்க முடியலன்னா அந்த ஓஷோ எழுதின ஞானத்தை வந்து இந்த தியான பிரபஞ்சத்தில் கொடுக்குறோம். பத்ரிஜி அவர்கள் வந்து நிறைய கொடுத்துருக்காரு, அந்த ஞானத்தை கூட நம்ம இந்த புத்தகத்தில் நம்ம கொடுக்குறோம். அதனால ஒரு தியான பிரபஞ்சத்தில் எல்லாமே உங்களுக்கு உங்களோட வளர்ச்சிக்கு தியானம் எப்படி பண்றது, கொள்கைகளும் நம்ம ஆர்டிகல்ஸ் எல்லாமே அந்த புத்தகத்துல வரும். அதனால கண்டிப்பா வந்து என்னடா இந்த மேடம் வந்து இது பண்றாங்க அதனால சொல்றாங்கன்னு நினைக்கலாம். ஆனா அப்படி இல்லை மாஸ்டர்ஸ். என்னன்னா அந்த புக்கு எனக்கு எனக்கு வந்து தமிழ் வந்து ஒரு அளவுக்கு தெரியும். டூ தௌசண்ட் நைன்டீன்ல பத்ரிஜி அவர்கள் ஃபோன் பண்ணி இந்த புக்கு நீங்க பார்த்துக்கணும் மேடம்னு சொன்னார்.
சரி, அவர் எது சொன்னாலும் ஜெயக்குமார் சொன்னார் எஸ். முதல்ல வந்து எஸ்ன்னு சொல்லிட்டேன். ஐயோ எப்படிடா இது நம்மளால பண்ண முடியும் அந்த அப்புறமா யோசனை. ஆனா அது சக்சஸ்ஃபுல்லா நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா பத்து அடி நம்ம முன்னாடி போகலாம். அந்த மாதிரி பத்ரிஜி அவர்கள் இது முன்னாடி கொண்டு போய்கிட்டே இருக்கார். பத்ரிஜி அவர்கள் மூலமா நிறைய மாஸ்டர்ஸ், சென்னை மாஸ்டர்ஸ் ஆகட்டும், தமிழ்நாடு மாஸ்டர்ஸ் எல்லாமே இந்த ஆர்டிகல்ஸ் வந்து எழுதி கொடுக்குறாங்க. அது மட்டுமா, பண உதவிக்கு வந்து சில மாஸ்டர்ஸ் அந்த புக்கு பிரிண்ட் பண்ணணுமே, எல்லா ஆர்டிகல்ஸ் வந்திருக்கு, புக் பிரிண்ட் பண்ணணுமே, பணம் வேணும் இல்லையா? பணம் இருந்தால் தான் அது வந்து புக்கு பிரிண்ட் பண்ண முடியும். அதனால எல்லாருமே இது வந்து வசுதைக குடும்பம்னு சொல்லுவோம். அந்த வசுதைக குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து பண்ணாதான் இது வந்து சக்சஸ் ஆகும். அதனால கண்டிப்பா ஸ்டால் இருக்கு, தியான பிரபஞ்சம் ஸ்டாலு, கண்டிப்பா படிங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம படிச்சா போருமா? எல்லாருமே படிக்கணும் இல்லையா? நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணணும். சரி, நம்ம வீட்டில் கல்யாணம் நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நம்ம பர்த்டேக்கு வந்து ஒரு ஒரு ஹோட்டலுக்கு போனாலே வந்து ஒரு ஈஸியாக ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் நம்ம செலவழிக்கிறோம். அதே இந்த புத்தகம் கையில் இருக்குன்னா நம்ம வந்து அது ஒரு கிஃப்டாக வந்து பர்த்டே பார்ட்டிஸ்க்கு கொடுக்கலாம், உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு கொடுக்கலாம், யாரோ தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கூட நீங்கள் கொடுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு புத்தகத்தில் எல்லாமே இருக்குன்னா அது நம்ம கையில இருந்தால் நம்ம கொடுக்கலாம், இல்லாட்டி நம்ம சொல்லலாம் இந்த சொசைட்டி பற்றி, இந்த புத்தகங்கள் பற்றி, இந்த தியானம் பற்றி, இது எல்லாமே நம்ம சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தியான பிரபஞ்சத்தை எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு டைம் பண்ணி பாருங்க, ஒரு வருஷத்துக்கு பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நீங்க அதை ட்ராப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த ஞானம் வந்து மிஸ் ஆயிடும். அதனால கண்டினியூஸா நீங்க அது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ ஒரு டைம் சாப்பிட்றோம் ஸ்வீட், இன்னைக்கு ஒரு பத்து நாள் கழிச்சு இந்த அதே ஸ்வீட் வருது, ஆ அன்னைக்கு சாப்பிட்டோம்னு சொல்லி நம்ம விட்டுடுறோமா? ஐயோ ஸ்வீட் வந்துருச்சே, அது நல்லா இருந்தது சாப்பிட்றதுனால, அதெல்லாம் திருப்பி சாப்பிடணும்னு தோணும் நமக்கு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஞானம் என்றது எங்கெல்லாம் கிடைக்கிறதோ, ஒரு புத்தகத்துல மட்டும்தானா? இப்ப யூடியூப், பிஎம்சி யூடியூப் பார்த்தா உங்களுக்கு சுகமா வந்து அந்த நாலேஜ் கிடைக்குது. எல்லாமே நமக்கு எங்கெல்லாம் ஞானம் இருக்கிறதோ அங்கே எல்லாமே நம்ம தேடி போகணும். வீட்டில் உட்காந்தா எதுவுமே கிடைக்காது. தேடி போனாதான் எல்லாமே நம்ம கிட்ட வரும். அதனால எல்லாருமே வந்து புத்தகங்கள் படிங்க, தியான பிரபஞ்சத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் இருக்கிற நன்மைகளும் ஞானத்தையும் தியானத்தையும் அந்த கொள்கைகளும் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில வந்து நீங்க அப்ளை பண்ணுங்க. இங்கே தான் அருணா மேடம் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து எழுதி கொடுப்பாங்க, தெலுங்குல இருந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுப்பாங்க.
இத்தனை மகா இந்த மாதிரி பொக்கிஷமெல்லாம் இருக்காங்க. ஏன் கிரிஜா மேடம் அவங்க சொல்லவே வேண்டாம், நிறைய வந்து சீஃப் எடிட்டராக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் இந்த பொக்கிஷங்கள் எல்லாம் சுற்றி இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை? நம்மளுடைய வேலை அவங்க எல்லாம் கொடுத்தாங்கன்னா ஜஸ்ட் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண வேண்டியதுதான் அந்த புத்தகம். அந்த அளவுக்கு மாஸ்டர்ஸ் வந்து தேடி கண்டுபிடிச்சு இது நல்லா இருக்கும் மேடம், இந்த ஆர்டிக்கல் போடுங்க, அந்த ஆர்டிக்கல் சுகமாக படிக்கலாமே. நம்ம டேபிள் மேலே இருந்தா யாரு வேணாலும் படிக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க படிக்கலாம், இல்லாட்டி வெளியில வரவங்களும் படிக்கலாம். நீங்க படிச்சு முடிச்சுட்டு இன்னொருத்தருக்கு கொடுத்துடுங்க, அவங்களுக்கும் படிப்பாங்க இல்லையா? அதனால தியான பிரபஞ்சத்தை எல்லாருமே படிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்டால் இருக்கு, கண்டிப்பா ஒரு புத்தகமாவது எடுத்துக்கோங்க. இல்லாட்டி முடிஞ்சவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாதுங்க. உங்க ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது இருக்குன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, நான் வந்து அந்த புத்தகங்கள் வந்து நான் அனுப்புறேன். ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் வந்து ஃபாரின்ல இருக்கலாம், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இ மேகசைன் சாஃப்ட் காப்பி வந்து வருது. அதனால நீங்க அது கூட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம். பேப்பர் புக்கு வேணுமென்னா அந்த புக்கு வச்சுட்டு படிக்கலாம். சாஃப்ட் காப்பி வேணுமென்னா சாஃப்டாக வந்து உங்கள் செல்ஃபோன் ஓப்பன் பண்ணிட்டு இல்லை லேப்டாப்பில் உட்காந்து நீங்கள் வந்து அது தாராளமாக படிக்கலாம். அப்புறமா இன்னொருத்தருக்கு கூட நம்ம கொடுக்கலாம். இப்படி எல்லாம் வருதுப்பா பாருங்கப்பா, இ மேகசைன் வருது, நீங்கெல்லாம் படிங்கன்னு சொல்லி நம்ம ஈஸியாக வார்த்தை வாயில வந்து தானே வருது. தேவையில்லாததெல்லாம் நம்ம பேசிட்டே இருப்போம். தேவை இருக்கிறது தான் நம்ம பேசணும். தியானிகள், நீங்க தியானிகள் இருந்தால் கண்டிப்பாக பேசுங்க. இது மட்டும் இல்ல, தியான மகா யக்னத்தை பத்தி சொல்லுங்க, பிஎம்சி பத்தி சொல்லுங்க. எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் நம்ம வளர்ச்சி அன்றது நம்ம கையில மட்டும்தான் இருக்கிறது நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே. எல்லாருக்குமே நன்றி. நன்றி மாஸ்டர்ஸ்.